வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மதுரைக்காரன் பிரிட்டன்லேருந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரிட்டனோட வீதிகள் எப்படி இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதாவது வீடுகள்லாம் அமைஞ்சிருக்கிற தெருக்கள், அந்த ஏரியாலாம் எப்படி இருக்குது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிரிட்டிஷ் வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று தனி வீடுகளாக இருக்கும், அதை வந்து டிட்டாச்ட் ஹவுசஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லாட்டினா ரெண்டு வீட்டுக்கு காமனான ஒரு ரூஃப் இருக்கும், அதை வந்து செமி டிட்டாச்ட் ஹவுசஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் செமி டிட்டாச்ட் ஹவுசஸ். இன்னொன்று என்ன அப்படின்னா டெரேஸ்ட் ஹவுசஸ். இப்போ பார்க்குறீங்க இல்லையா, ஸோ இது எப்படின்னா ஒரு ஏழு எட்டு வீடு இல்லை ஒரு பத்து வீடுக்கு வந்து காமனான ரூஃப் இருக்கும். இதுதான் வந்து நிறையா பார்க்க முடியும் யூகேல. இது இல்லாமல் இப்போ நிறையா அப்பார்ட்மெண்ட்ஸு, ஃப்ளாட்ஸு அதெல்லாம் இப்போ வந்துடுச்சு. பட் இதுதான் ரொம்ப காமனான வீடுகள், இந்த டெ டெரேஸ்ட் ஹவுசஸ். இப்போ இந்த தெருவில் பார்த்தீங்க அப்படின்னா இடது பக்கத்தில் இருக்கிற வீடெல்லாம் டெரேஸ்ட் ஹவுசஸ் தான். ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் பழசாக இருக்கும், ரொம்ப பழைய வீடுகள் கிடையாது. ரைட் சைடில் இருக்கிற வீடுகள்லாம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்குள்ளே கட்டின வீடுகளாக தான் இருக்கும். ஃப்ளாட்ஸ் மாதிரி, சின்ன சின்ன ஃப்ளாட்ஸ் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. இங்கே என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, ஈஸியாக நம்ம வந்து தொலைஞ்சு போயிடலாம். ஏன்னா வீடுகள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், எந்த தெருவுக்கு போனாலும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்ம கரெக்டாக ஏரியா தெரிஞ்சு போகலை அப்படின்னா மாட்டிக்குவோம். எங்கே வந்திருக்கிறோம், என்ன பண்ணிகிட்ருக்குறோன்னே நமக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பிரச்சனை இருக்குது. அப்புறம் அந்த வீட்டுக்கு வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பின்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க இல்லையா. ஸோ கருப்பு கலர் பின்னு, பச்சை கலர் பின்னு, ப்ரௌன் கலர் அப்படின்லாம். ஸோ ஒவ்வொரு பின்னும் ஒவ்வொரு வேஸ்ட்டை வந்து குப்பையை வந்து நம்ம கொட்டுறதுக்கு ஃபுட் பின்னு, அப்புறமேலா ஜென்ரல் வேஸ்ட் கொட்டுறது, அப்புறம் கார்டன் வேஸ்ட்டு, இதெல்லாம் தனித்தனியாக போடுறதுக்கு வச்சுருப்பாங்க. அப்புறமேலா டுவெண்ட்டி ஜோன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லையா. ஸோ எல்லா ஸ்ட்ரீட்ஸ்லேயுமே என்ன ஸ்பீட் லிமிட்டு நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் போட்டிருப்பாங்க. யூஸ்வலாக டுவெண்ட்டி தேர்ட்டி தான் இருக்கும் இந்த மாதிரி வீடுகள்லாம் அமைஞ்சிருக்கிற ஏரியாவில். இப்போ இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புது வீடுகளாக தான் இருக்குது, பார்த்தாலே தெரியுது. அப்படியே இந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் தெரியுதா வரிசையாக வீடுகளா, அதுவும் டெரேஸ்ட் ஹவுசஸ் தான். ஆனால் கிட்டத்தட்ட கண்டிப்பாக ஒரு நூறு வருஷமாவது இருக்கும், கூடவே இருக்கும் அந்த வீடுகள்லாம் கட்டி. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப பழமையான வீடுகள் அதெல்லாம். அப்படியே ஆப்போசிட்டில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா புது வீடுகள் இப்போ கட்டியிருக்கிறாங்க. இது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே கட்டின வீடுகளாக தான் இருக்கும். இப்போ நம்ம நடந்து வந்தது பார்த்தா தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ பழசாக இருக்குது அந்த வீடுகள்லாம். கொஞ்சம் இருட்ட ஆரம்பிக்குது. நம்ம நம்ம என்ன பண்ணலாம், கார் எடுத்துகிட்டு போய் மற்ற ஏரியாலாம் எப்படி இருக்குது அப்படின்றத கொஞ்சம் சுற்றி பார்ப்போம்.
ரைட், பத்து மணி ஆயிடுச்சு ராத்திரி. இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது. இப்போ சம்மர்ன்றனால பத்து பத்தரைக்கு தான் இருட்ட ஆரம்பிக்குது. அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம். எப்படிலாம் இருக்குது இந்த ரோட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரோடோட ஸ்பீட் லிமிட் பார்த்தீங்களா, டுவெண்ட்டின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. வீடுகள்லாம் அமைஞ்சிருக்கிறனால டுவெண்ட்டி ஸ்பீட் லிமிட், சில சமயம் தேர்ட்டியும் இருக்கும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ரைட், இப்போ பார்க்கிங் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே முக்கால்வாசி வீட்டில் வந்து நைன்ட்டி நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து எல்லார் வீட்லேயுமே கார் இருக்கும். வீட்டுக்கு வெளியே தான் முக்கால்வாசி நிப்பாட்டுற மாதிரி இருக்கும். ஒரு சில வீட்டில் தான் வந்து கரேஜஸ்லாம் இருக்கும், உள்ளுக்குள்ளே காரை நிப்பாட்டிக்கிற மாதிரி. இதில் இந்த பார்க்கிங்கில் நிறையா பஞ்சாயத்து இருக்குது. இப்போ ரோட்டில் வந்து எந்த கோடுமே, அதாவது சைடில் இருக்குது இல்லையா, சைடில் வந்து எந்த கோடுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து காரை வந்து பார்க் பண்ணிக்கலாம். அப்படி எல்லோ கலரில் இருந்தால், இப்போ இங்கெல்லாம் தெரியுது பாருங்கள், எல்லோ கலரில் ரெண்டு எல்லோ லைன் இருந்துச்சு அப்படின்னா எந்த காரணத்துக்கு கொண்டும் அந்த இடத்துல காரை வந்து நம்ம பார்க் பண்ண முடியாது, கார் பார்க் பண்ணக்கூடாது. ஒரே ஒரு லைன் மட்டும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, இப்போ எல்லோ கலர் லைனோ இல்லை ஒயிட் கலர் லைனோ இருந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் பக்கத்தில் வந்து ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் நீங்கள் பார்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. ஸோ வீடெல்லாம் இங்கே வாங்கணும் செய்யணும் அப்படின்னா பார்க்கிங் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தான் செய்யணும். இப்போ இப்போ அவன் ஒரு ஃப்ளாஷ் அடிச்சுட்டு போனான்ல, அவன் வந்தான், நான் இங்கிட்டு நிப்பாட்டினேன், அதுக்கு எனக்கு thanks சொல்லிட்டு போகிறான். இப்போ அவனும் நிப்பாட்டுறான் பாருங்கள் எனக்கு. ஸோ நானும் அவனுக்கு thanks சொல்லிட்டு வந்தேன். ஸோ இதெல்லாம் வந்து இங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொஞ்சம் கரெக்டாக பண்ணுவாங்க. ஒரு சில கிறுக்கைங்களும் இங்கே இருக்க தான் செய்வாங்க, பட் யூஸ்வலாக வந்து இதெல்லாம் நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க ரூல்ஸ் எல்லாம். இப்போ வந்து இந்த ரோடோட ஸ்பீட் லிமிட் வந்து தேர்ட்டி அங்கே எழுதியிருந்துச்சு, நீங்கள் நோட் பண்ணிங்களான்னு தெரியல. சூப்பர் மார்க்கெட் வந்து இங்கே இந்த நாட்டில் எல்லா தெருக்கள்லேயுமே போகக்கூடிய தூரத்தில் கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். அதனால் மக்கள் வந்து அதுக்காக கஷ்டப்பட மாட்டாங்க பேசிக் நீட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக. ஓகே, வாங்க நம்ம காரில் குயிக்காக அப்படியே ஸ்ட்ரீட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி சுற்றிட்டு அதுக்கப்புறமேல வரலாம்.
வந்தோம் இல்லையா, அந்த ரோடு ஃபுல்லாக இருந்தது எல்லாமே வந்து சாப்பாடு கடை தான் முக்கால்வாசி. இந்த இந்த ரோடு பேர் பார்த்திங்கன்னா கரி மைல். ஏன்னா ஒரு மைலுக்கு வந்து நிறையா ரெஸ்டாரண்ட்ஸாக இருக்கும் அப்படின்றதுனால. இந்த ரோடு பார்த்திங்கன்னா பாகிஸ்தானிஸு, அப்புறம் ஆப்கானிஸ்தான் அதில் இருக்கிறவங்க, அப்புறம் அரேபிய நாடுகளில் இருக்கிறவங்க, அப்புறம் நம்ம இந்தியன்ஸு, இவங்கெல்லாம் நிறையா இருக்கிறதுனால அவங்களோட கடைகள்லாம் இங்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ரெஸ்டாரண்ட்ஸ், சாப்பாடு கடைகள்லாம். இந்த நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா ஷவர்மா கடை, இந்த பீட்சா கடை, அப்புறமேல சிக்கன் கடை, அப்புறம் ஃபிஷ் அண்ட் சிப்ஸ்ன்னு வச்சுருப்பாங்க, அப்புறம் சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ஸு, அப்புறமேலா இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் இருக்கும். இவ்வளோ தான் இந்த இந்த கடைகள் தான் எங்கே பார்த்தாலும் இருக்கும். இது எல்லாத்துலேயுமே வந்து பீட்சாவும் பர்கரும் கொடுப்பாங்க. அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், நம்ம இங்கே வந்து சிப்ஸுன்னு சொல்லுவாங்க, அதுவும் வச்சுருப்பாங்க. ஸோ இதுதான் இங்கே வந்து முக்கியமான சாப்பாடு இவங்களுக்கு. இந்த ரோடெலாம் பார்த்திங்கன்னா பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குதா? ஸோ பூரா நம்ம ஆளுங்க தான், நம்ம ஆளுங்க பாகிஸ்தானிஸ் தான் நிறையா இருப்பாங்க இந்த ரோட்லலாம். இந்த சைட்லலாம் பேரியர் மாதிரி இப்போ வச்சுருக்குறாங்க, கார்லாம் அங்கே பார்க் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக. யூஸ்வலாக இருக்காது, இப்போ தான் வச்சுருக்குறாங்க. இது ஒரு ஷவர்மா கடை. இந்த சில ரைட் சைடில் லைட் எரியுது பாருங்களேன், அது லெஃப்ட் சைடில் ஃபலாஃபல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டிஷ்ஷு, அந்த கடைகள் இருக்குது. அப்புறம் லாகூர்னு ஒரு கடை இருக்குது பாருங்கள், அது பாகிஸ்தான் பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும் அங்கே. ஸோ ஃபுல்லாக சாப்பாடு கடையாக தான் இருக்கும். ஸோ இதுதான் இப்படி தான் இங்கே இருக்கிற ரோடெல்லாம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். வீடு இதெல்லாம் வந்து மெயின் ரோடு, இதுக்கு பின்னாடி ஃபுல்லாக ஸ்ட்ரீட்ஸாக இருக்கும், வீடு வீடுகள்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்படி தான் இருக்கும் இந்த நாட்டில் இருக்கிற எல்லா தெருக்களுமே கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும். சரி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நீங்கள் ஏதாவது பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க, நான் அதை வீடியோவாக உங்களுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சிட்டே இருங்க, சேஃபாக இருங்க, முக்கியமாக சாப்பிட்டு தமிழில் பேசுங்க. ஐயோ மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பாய்.